இந்திய ஒன்றியத்தின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பீகாரில் வந்து ஓட் அதிகார் யாத்ரா அப்படின்ற ஒன்று ஆமாம் ஆரம்பிச்சு போயிட்டாப்புல.
அப்படியா? ஓ, ஆரம்பிச்சாப்லையா?
அங்கே ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க, சம்பவங்கள் ஆரம்பிச்சிருச்சு. இது பேசு பொருள் ஆயிடக்கூடாது,
இதே பீகார்ல தானே எஸ்ஐஆர் பத்தி ஒரு இது போட்டாங்க.
அதனாலதான் அங்கிருந்து ஆரம்பிக்கிறாரு.
ம்.
இது பேசு பொருள் ஆயிடக்கூடாது, இதை பற்றி யாரும் விவாதிச்சிடக்கூடாது, சும்மா விட்டாலே இந்த கோடி மீடியா விவாதிக்காததை இதை நான் வந்து திசை திருப்புறேன் பாரு அப்படின்னு நேற்றுக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு போட, ஆமாம் ஆமாம், ஒரு அசத்த போவது யாரு, 5 கலக்க போவது யாரு, இப்படி 10 100 காமிக்ஸ் தான் எல்லாம் சேர்ந்த ஒரு, இல்லை காமிக்ஸ் தான் காமெடியாக இருக்காது, ஓகே, இப்படி பல காமெடி ஷோக்கள் கலந்த ஒரு கலவையாக ஒரு ப்ரெஸ் மீட் நடந்து முடிந்திருக்கிறது.
அப்படியா? அப்படியா? ம் ம். மதுரை முத்து அளவுக்கு இருந்ததா?
மதுரை முத்தெல்லாம் தூக்கி சாப்பிட்டா ஜிபி முத்து ரேஞ்சுக்கு அவங்க பண்ண காமெடிக்கு நம்ம ஜிபி முத்து ரேஞ்சுக்கு நம்ம பதில் சொல்லணும், அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க.
ஓ. ம்.
இப்படி பல்வேறு வகையான
எல்லாத்துக்கும் பதில் சொன்ன ராகுல் காந்தி கேட்ட கேள்விக்கெல்லாம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்காங்களா? அதான் முக்கியம். ஏன்னா ஹிந்தி தெரியாது எனக்கு, இங்கிலீஷும் தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும்.
என்னென்ன கேட்டிருக்காங்க, அதுக்கு இவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற நகைச்சுவை குவியல் தான் இந்த வீடியோ.
ம் ம் ம். தம்பி என்ன தம்பி ஐஏஎஸ் உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு, நகைச்சுவை துணுக்கு நாடக துணுக்குங்கிற.
இது நகைச்சுவை துணுக்குலாம் சொல்ல முடியாது. நான் என்ன அதான் சொல்றேன், காமிக்ஸ் தானோட கூட நான் ஒப்பிட விரும்பல.
ம். இல்லை,
இதுக்கெல்லாம் வந்து இந்த தினமலம்ல 50 ரூபாய் 500 ரூபாய்னு பரிசு கொடுப்பாங்கல்ல, அப்படி 50 ரூபா தானே அது.
500 ரூபாலாம் கொடுக்க மாட்டானோ தம்பி அவனும்.
அந்த 50 ரூபாய் பரிசு பெறக்கூடிய ஜோக்குகள் தான் நேத்தைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் போட்ட ஜோக்குகள்.
அப்படியா?
ஆமா, அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்குது.
அப்படி என்ன ஜோக் அடிச்சிருக்கிறாப்புல?
இல்லை, இப்போ நம்ம இந்த தேர்தல் வாக்கு திருட்டு இருக்குல்ல, இந்த வாக்கு திருட்டினுடைய அடிப்படையான சில கேள்விகள் என்னென்ன இருந்துச்சு? ஏங்க எப்படிங்க வந்து
பேர் மாறுனுச்சு.
ஊர் மாறிச்சு, அட்ரஸ்ல 0, இதெல்லாம் விடுங்க. ஏங்க 5 மணிக்கு மேலே மட்டும் எப்படிங்க எல்லா ஓட்டு பூத்துலேயும் லட்சம் ஓட்டுக்கு மேலே எப்படிங்க கூடுது அப்படிங்கிற ஒரு அடிப்படையான கேள்வியாக இருந்தது. இந்த கேள்வியை கேட்டால் என்ன தெரியுமா பதில் சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணிடுங்க, ஏன்னா ஒரு 5 மணிக்கு மேலே லட்சம் பேர் போடுறாங்க அப்படின்னா என்ன பதில் சொன்னாங்க?
ம்.
ஏங்க
அதாவது இல்ல இல்ல, எனக்கு ஓட்டு போட்டாங்களா இல்லைன்னு பாக்குறதுக்காக இல்ல, அந்த அதிகாரிகள் எப்படி இவ்வளவு வேகமா வேலை செய்யறாங்க, இந்த சிஸ்டம் எப்படி அப்படி ஒரு சிஸ்டம், அது வரைக்கும் மந்தமா இருக்கிற அந்த எலெக்ஷன் சிஸ்டம் அதுக்காக
அப்படிங்கிறத பாக்க அதாவது காலைல 10 மணில இருந்து 4 மணி வரைக்கும் மந்தமா இருக்கிற அந்த சிஸ்டம் கடைசி ஒரு மணி நேரத்துல
எப்படி இவ்வளவு வேகமா செயல்படுது, அவங்க என்ன அந்த அதிகாரிகள் என்ன பேனா யூஸ் பண்றாங்க, அந்த அதிகாரிகள் என்ன இங்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஃபுட்டேஜ் கேட்குறோம்.
என்ன சிரப் சாப்பிட்டுட்டு அவ்வளவு ஸ்பீடா செயல்படுறாங்க. அதுக்கு அவங்க என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க, இளைஞர்கள் வந்து துடிப்பா வந்து அந்த 5 மணிக்கு மேலதாங்க ஓட்டு போட்டாங்க, இந்த நாட்டோட ஜனநாயக கடமை ஆற்றுன்னு 5 மணிக்கு மேலதான் வந்தாங்க அப்படின்னு ஒரு பதில் சொன்னாங்க.
ஆ. ம் ம் ம்
ராகுல் காந்தி என்ன கேட்டாரு, சரி சிசிடிவி ஃபுட்டேஜை கொடு, சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கேட்டார்.
ம்.
அதே கேள்வியை இங்கே ப்ரெஸ் மீட்டில் ரிப்போர்ட்டர்ஸும் கேட்க, ஏங்க ராகுல் காந்தி சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறாரு, என்னதாங்க கொடுப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னா, நம்ம வீட்டு தாய்மார்கள், நம்ம வீட்டு தங்கைமார்கள், அக்காமார்கள், இவர்கள் அனைவரும் இருக்கிற வீடியோக்கள் அது.
ம் ம் சிசிடிவி ஃபுட்டேஜ்
அதனால அவங்க பிரைவசி கருதி பெண்கள் இருக்கிற வீடியோவை நாங்கள் எப்படிங்க பொதுவெளியில போடுறது அப்படிங்க?
பெண்களுக்கு வீடியோவா?
அப்படிதான் சொல்லியிருக்காரு.
ஐயோ, நீ என்ன கேட்டா நான் உன்கிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏய் அப்படின்னா என்ன?
ஏய், ஒருத்தன் வந்து ஓட்டு பூத் ரூமோட வீடியோ தான் கேட்டான், ட்ரெஸ்ஸிங் ரூமோட வீடியோவா கேட்டாங்க?
ஏய் பாத்ரூம் வீடியோ கேட்டாங்க. யோ, ஓட்டு போடுறதுக்கு எல்லாருக்கும் முன்னே ஓட்டு போட்டாங்க இல்ல?
பெண்கள் இருக்கிற வீடியோ கொடுக்க முடியாது.
என்ன பெண்கள் ஆண்கள்ல இல்ல என்ன இருக்கு? ஆண்கள் தான் அதுல இருந்தாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க, 18 வயசு மேல எல்லாமே இருப்பாங்கல்ல.
நீங்களே பதில் சொன்ன மாதிரி இளைஞர்கள் கூட தான் அதில் இருக்காங்க.
இதுல என்ன பெண்கள் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன? எனக்கு புரியல ஐயா.
பெண்கள் இருக்கிற வீடியோ அது எப்படி?
எனக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. பெண்கள் கியூ தனி, ஆண்கள் கியூ தனி சில இடத்துல வச்சிருப்பாங்க, அது கூட இருக்கலாம்.
சரி.
யோ, சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டா பெண்கள் ஆண்கள்னு பேசுறாங்க.
இல்லை அதான் சொல்றேன், நாங்க வந்து பூத் ரூம் வீடியோ தான் கேட்குறோம், பாத்ரூம் வீடியோ ஒன்றும் கேட்கல.
இல்ல இல்ல அப்படியே அந்த வீடியோ வந்து பெண்கள் வீடியோ தவறா இருந்ததுனால நீங்க கொடுக்கலையா?
இதெல்லாம் என்னங்க பதில்?
ஏன்னா அவர் பார்த்துருப்பார்ல. அப்ப அது தவறா இருந்தா முதல்ல கொடுக்க வேண்டியது சிசிடிவி ஃபுட்டேஜ் தான்.
ம்
ஏன்னா அப்படி ஏதாவது சம்பவம் நடந்திருந்தால் முதல்ல அதுக்கு தானே கேஸ் போடணும்.
ம்
அது நீங்க தானே முதல்ல போடணும் இல்ல? அதாவது பொது வெளியில வெளியிட முடியாத அளவுக்கு அந்த ஃபுட்டேஜ் இருக்குதா?
அப்படி என்ன அதுல இருக்கு?
அப்படி என்ன இருக்குது அப்படின்னா நீங்க அதை தான் முதல்ல வெளியிடணும் இல்லையா?
ம்
இது ராகுல் காந்தி கேட்ட கேள்வியோட டேஞ்சரான போஸ்ட் தான் இருக்குது.
இது இது அதான் சொல்றேன், அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன் பாருன்னு இவங்க இன்னும் தேர் இழுத்து தெருவில் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது. சரி, எப்படிங்க வந்து அட்ரஸ் எப்படிங்க 00ன்னு வந்துச்சு அப்படின்னு கேள்வி கேட்டா, இந்தியாவில் கோடிக்கணக்கான பேர் வீடு இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்க மனசுலாம் கஷ்டப்பட்டுறக்கூடாது இல்லையா?
அதெல்லாம் சரி, பதில் சொல்லு.
ஒரு ப்ரூஃப்ல வீடு இல்லை அப்படின்னு எழுதுனா அவங்க அதை ஒவ்வொரு முறை பார்க்கும்போது மனசு கஷ்டப்படும் இல்லையா? அதுக்காக அந்த இடத்துல நாங்கள் 0ன்னு போட்டு கொடுத்துருக்கோம்.
அப்படியா?
ம்
வீடு இல்லாதவன்ட்டு செல்போன் இருக்குமா? வீடு இல்லாதவன்ட்டு ஒய்ஃபை இருக்குமா? அவன் உட்காந்து டெய்லி பார்த்துட்டு இருக்கானா எனக்கு வீடு இல்லைன்னு? அவன் எங்கேருந்து பார்ப்பான் அதை? எங்கேருந்து
அதான் பாப்பான் பாப்பான் இல்லை, நமக்கு
பார்ப்பான் தான் பார்ப்பான் அதை.
என்ன கேள்வினா, சரி வீடே இல்லையா அவனுக்கு, அவனுக்கு எப்படி ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்தீங்க நீங்க? ஏன்னா ஓட்டர் ஐடிங்கிறது அட்ரஸ் ப்ரூஃப் இல்லையா?
ஆமாம்ல, வாடகை வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் ஓட்டு கொடுக்குறீங்களா?
அதை எப்படி கொடுத்தீங்க? சரி எப்படி சரி போய் தொலைது விடு. அப்படி நீங்க வந்து கரிசனப்பட்டு இல்லை என்ன இல்லை, எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு.
அப்படிலாம் விட முடியாது, அப்படிலாம் விட முடியாது அவனை.
அப்படி கரிசனப்பட்டு வீடு இல்லாமல் தங்குறவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு ப்ரூஃப் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கிடுவோம். இந்த பெற்றோர்கள் பேரில் வந்து JHEE, HJECV, அப்புறம் ஹஸ்பண்ட் பேர் ஸ்பௌஸ் நேமில் வந்து JHEVC இப்படியெல்லாம் இருந்துச்சுல்ல, அவங்கெல்லாம் யாரு? கணவர் இல்லாதவங்களா? இப்போ கேட்க தோணுதா இல்லையா? அவங்கெல்லாம் நான் அப்பா இல்லாதவங்களா? அப்பா தவறிட்டாருங்க, அவர் பேரை போட்டால் ஒவ்வொரு தடவை கார்டு எடுத்து பார்க்கும்போது அப்பா தவறிட்டாரு அப்படின்னு வருத்தப்படுவாங்க, அதனால வேற ஒரு பேரை போட்டு. ஐயோ, இப்போ இதெல்லாம் பொதுவெளியில் சொன்னா கேவலமா இல்லையா? இது ஒரு காரணம்னு ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷன் சொல்றாருங்க.
அதுவும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு நாங்கள் ஐபிஎஸ் தான் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் ஒரு இதுவாக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினச்ச அண்ணாமலையை பார்த்து இப்போ ஐஏஎஸும் அப்படிதான் இருக்கும் போலயே.
ம் ஆமா, ஆனந்த் ரவி அவர்களை பார்த்து
போற போக பார்த்தா திட்டி போடுவாங்க இவ்வளவு எல்லாரும்.
இல்ல இப்ப ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, டேய் நீ எல்லாம் இப்படியே தெரிஞ்சுனா மாடு மேய்க்காண்டா லாய்க்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
மாடு மேய்க்க தாண்டா லாய்க்கு, தற்கொலை பேடா, தற்கொலை பேடா, மாடு முட்டா பேடா, நீ எல்லாம் மாடு மேய்க்க தாண்டா லாய்க்கு.
இனிமே அப்படி கிடையாது. நீ எல்லாம் இனிமே ஐஏஎஸ் போறான்டா லாய்க்கு, நீ எல்லாம் இனிமே ஐபிஎஸ் போறான்டா லாய்க்கு, நீ எல்லாம் உருப்பட மாட்ட, நீ எல்லாம் பாரு ஐஏஎஸ் தான் ஆவ, நீ எல்லாம் பாரு பாஜக ஆட்சியில் ஐபிஎஸ் தான் ஆவ அப்படின்னு தான் திட்ட போறாங்க.
இல்ல இப்ப இந்த இந்த இவரு இந்த நம்ம கேள்வி கேட்ட இந்த பதில் சொல்றாருல ஞானேஷ்குமார், இந்த பதிலை எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு லீஸ்ட் தற்கூரி, லீஸ்ட் முட்டாள் யாருன்னா எச் ராஜா.
ம் ஆமா சீமானு. ஓகே.
அவரே நம்ப மாட்டாப்புல, அவரே சிரிக்க. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ட்ரைன் பண்ணி வச்சிருக்கோம் அவரை.
ம்
அவரே இந்த பதிலை நம்ப மாட்டாருங்க இல்லையா?
ம் ம்
தமிழ்நாட்டு மக்கள் எப்படி நம்புவாங்க? இப்ப வந்து அவங்க மனசு நோவக்கூடாதுன்னு எழுதி வச்சேன், பெண்கள் நோவப்படாதுன்னு நான் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்குறேன்.
அவங்க மனசு நோகக்கூடாது, ஜீரோ போட்டோம்
என்னங்க அதெல்லாம் ஒரு காரணமாங்க?
கொடுக்கல. இது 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 ஆனா சத்தியமா நல்லா காரணம்னு பேசியிருக்காப்புல.
ம்
சரி அதையும் விட்டு தள்ளுங்க. ப்ரெஸ் மீட் யாரும் ஒழுங்கா கேட்ட கேள்வி பதில் சொன்னாரா அப்படின்னா, ஒரு 4 ஜேர்னலிஸ்ட் கேட்குற கேள்விக்கு சேர்ந்தாப்புல எதுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு அவருக்கு தோணுதா அது ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுது.
ம்
ஒன்றும் இல்லை, பரஞ்சோதி குஹா அப்படின்னு சொல்லிட்டு, பரஞ்சாய் குஹான்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு நிமிஷத்துக்கு கேள்வி அடுக்கிறாப்புல வரிசையா.
ஆ
என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன நடந்திருக்கும்? பாய் பாய் சொல்லிட்டு போயிருப்பாப்புல. நெக்ஸ்ட்.
சைலண்டாக உட்காந்துட்டு நெக்ஸ்ட் கொஸ்டின் அப்படின்ட்டாப்புல. ஐயோ, ஒரு ஒரு மூத்த ஊடகவியலாளர் அவர் உண்மையிலுமே மூத்த ஊடகவியலாளர். அவர் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நான் ஸ்டாப்பாக கேள்வி கேட்கிறாரு.
அதான்டா அதிகாரம். இந்தாரு, அதான் அதிகாரம். நீ கேளு, நான் எனக்கு பிடிச்சதுதான் பதில் சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்சதுதான் பதில் சொல்லுவேன், எனக்கு பிடிக்கல பதில் சொல்ல மாட்டேன்.
பேசல.
நெக்ஸ்ட் பாஸ்.
இதை பார்க்குறப்ப எப்படி தெரியுமா இருந்துச்சு, நம்ம இவர் பாண்டியராஜன் வந்து ஒரு மினிஸ்டர் பாப்புல ஒரு படத்தில் அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைப்பார்.
ம்
ஒரு 2-3 பட்டனை வச்சுக்கிட்டு ஜேர்னலிஸ்ட்லாம் கேள்வி வைப்பாங்க. கேள்வி கேட்டோன்னே நல்ல கேள்வி, அடுத்த கேள்வி எப்படி மாதிரிலாம் அப்படியே இருந்தது. அவர்கிட்ட அந்த பட்டன் மட்டும்தான் இல்லை, அவரே வாயால் சொல்லிட்டாப்புல, அது good question, nice question, next question அப்படின்ட்டாப்புல.
ம்
அவ்வளோதான். அடுத்து இன்னொருத்தர் நம்ம கேரளா ரிப்போர்ட்டுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து அப்படியே ஓப்பனா அப்படியே கேட்டாப்புல பச்சையா, ஏங்க நீங்க சுத்தி சுத்தி பேசிட்டே இருக்கிறீங்க, ராகுல் காந்தி வந்து ஒரு அடுக்கடுக்கா குற்றச்சாட்டு வைக்கிறார்ல, அதையே பாயிண்ட் டு பாயிண்டா நீங்க பேச மாட்டேங்கிறீங்க.
என்னது என்ன கேட்டாப்புல? ம்
இப்போ அவர் குற்றச்சாட்டு வச்சார்ல, அதுக்கு இதான் பதில், அவர் அந்த பாயிண்ட் சொன்னார்ல, அதுக்கு தான் பதில் அப்படின்னு ஏன் பாயிண்ட் டு பாயிண்டா பேச மாட்டேங்கிறீங்க,
ம் ஏன் நேரடியாக பேச மாட்டேங்கிறீங்க? எதுக்கு எச் ராஜா மாதிரி பேசிக்கிட்டே இருக்கீங்க?
ஏன் சுத்திக்கிட்டே இருக்கிற அப்படிங்கிறப்ப. சரி, அவர் இன்னொரு அதுதான் வந்து உயிர்நாடியை பிடிச்ச மாதிரியான ஒரு கேள்வி, நீங்க ஏன் ஒரு இன்வெஸ்டிகேஷனை துவங்கல இதனால, அது பூரா பொய் அப்படின்றீங்கல்ல.
என்னது?
இப்போ அவர் அவ்வளோ குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு, அதுக்கு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவர் ஒரு இன்வெஸ்டிகேஷனாக ஆரம்பிச்சு விடலாம்ல.
யாரு மேல?
யார் ஒன்று ராகுல் காந்தி மேலே நடந்துக்க, அப்படி இல்லையா அவர் வச்சிருக்க குற்றச்சாட்டு உண்மையா பொய்யான்னு ஒன்று நடத்திட்டு போயிருங்க, என்னன்னு தெரிஞ்சிரும்ல அப்படின்னா நல்ல கேள்வி அடுத்த கேள்வி அப்படின்ட்டு கறக்குறாங்க.
ம் ஆமா தம்பி, அவருக்கு என்ன சொல்லி தெரியுதோ அதை தான் அவர் அதுதானே சொல்ல முடியும் அவரு.
இதுல அவரு A4 சீட்ல என்ன இருக்கோ அவ்வளவுதான். இதெல்லாம் தாண்டி ஆனா உண்மையிலுமே வந்து இவ்வளவு துணிச்சல் வந்து நம்ம உண்மையிலுமே நம்ம அவர்கிட்ட இருந்து தான் கத்துக்கணும்.
என்னது என்னது
ஓப்பனா கேட்கிறாரு, யாராவது ஒருத்தர் ஒரு சிங்கிள் ப்ரூஃப் கொடுங்க ஃபேக் ஓட்டிங் நடந்ததுன்னு, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு.
என்னது? யோ, இதுக்கு மேலே என்ன ஏன் கொடுக்கணும் உனக்கு? யோ, இதெல்லாம் அவர் சொன்னது எல்லாமே நீங்க கொடுத்தது சொல்றாரு.
உங்க எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல போட்டது.
தனியா அச்சடிச்சுட்டா கொண்டு வர்றாரு. நான் சொல்றேன், சங்கிகள் உலகம், இது சங்கி இல்லையா?
ஐயா சொல்லக்கூடாது,
பொதுவா சொல்றேன், சங்கிகள் உலகமே தனி உலகம்னு சொல்லுவாங்க.
தனி உலகம் தான்.
ஏன்னா பொதுவான உலகத்துக்கு ஒரு நீதி நியாயம் இருக்கும், அவனுங்க ஒரு தனி நீதி நியாயத்தை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட நம்மளால ப்ரூஃபே பண்ண முடியாது, ஏன்னா தனியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரில சொல்றாரு இவரும். இவ்வளவு ப்ரூவ் பண்ணியும் இதுக்கப்புறம் ப்ரூவ் பண்ணுங்க.
ஆமா, அது இல்லை. இப்போதான் நம்ம வந்து கொஞ்சம் காலச்சக்கரத்தை பின்னோக்கி செலுத்த வேண்டிய டைம்.
என்னது?
நம்மளே இந்த வீடியோ பேசியிருக்கோம்.
ம்,
கடந்த 2024 தேர்தலில் இதே போல் ஒரு பையன் ஒரு 3-4 ஓட்டு நச்சுக்கு நச்சுக்குன்னு போட்டான், ஞாபகம் இருக்கா?
ஆமா.
இந்த வீடியோ பாருங்க. அதாவது பார்க்குறவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அது எத்தனாவது ஓட்டுன்னு, இது முதல் ஓட்டு, இது ரெண்டாவது ஓட்டு, இது மூணாவது ஓட்டு அப்படின்னு அதை செக்ரிகேட் பண்ணி காட்டினா பார்த்தீங்களா?
அது எவ்வளவு பெருமையா தன் ஆணின் பெருமை, அந்த இது மாதிரி தன் ஆண்மையின் பெருமை பற்றி எடுத்து கூறுகிறான் அந்த இளைஞன். என்ன ஒரு குஜராத் அவன்
இல்லை, எந்த ஊருன்னு சரியா ஞாபகம் இல்லை.
தெரியல. இல்ல, ஒரு தடவை ஒரு வாட்டி தான் ஓட்டு போட முடியாது, மேல போட முடியாதுன்னு சொல்லுவாங்களேப்பா.
ஆமாம், அதெல்லாம் ஒரு தடவை தான் போட முடியும், எல்லாம் ஓகே. ஆனால் இவன் தான் ஓட்டு காட்டியிருக்கான்ல. இது இன்னொன்னு ஞாபகம் இருக்கா?
இந்த ப்ரூஃப் வச்சிருக்காளே.
ஒரு பாஜகக்காரரோட பையன் பூத்தையே கேப்சர் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம்ல லைவ் போட்டான், ஞாபகம் இருக்கா?
ம், ஆமா ஆமா.
இந்த பூத் யாருது, எங்க நைனா ஓடுது. அரண்சையில கூட இப்ப இவரு மகிழன் தோழர் வந்து முந்தானத்து பேசியிருந்தாரு.
இல்ல, நம்ம இதுக்கு முன்னாடி இன்னொன்னு பேசியிருந்தோம், எப்படியும் ஓட்டு திருட்டு நடக்கும், கண்டிப்பா நம்ம உஷாரா இருக்கணும்னு நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டுருக்குறோம்.
ம் ம் பேசியிருக்கோம் நம்மளும்.
எலெக்ஷன் டைமுக்கு முன்னாடி பேசணும், எலெக்ஷன் டைமுக்கு முன்னாடியே பேசணும்.
உச்சாருக்கா இருக்கே உச்சாரு. ம்
என்ன ஒன்று நடக்கும், ஓட்டு திருட்டு பண்ணலாம், மிஷின்ல வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் மைண்ட் செட் பண்றதுக்கு தான் முன்னாடியே இந்த மாதிரிலாம் பேசி வைக்கிறாங்கன்னு ஒரு வீடியோ பேசி வச்சிருந்தோம் இல்லையா?
பேசியிருக்கோம் நம்ம. ஆமா, அது எல்லாத்தையும் நடத்தி காமிச்சிட்டாங்க.
அவ்வளோதான். அதை தான்.
இப்போ ஐயா, இப்போ நம்ம ஐயாட்ட என்ன கேட்கணும்னா, ஐயா இதெல்லாம் ப்ரூஃப் இல்லைங்களா ஐயா?
ம்
இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணா இவன்லாம் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா இந்த பையனை?
ம் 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 ம்
அப்புறம் அந்த பூத் கேப்சர் பண்ணான்ல அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. சரி, இதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு காலையில் இந்தியா கூட்டணியின் சார்பில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருக்கிறாங்க, நடத்தியிருக்கிறாங்க.
ம் ம்
அது வந்து இவர் டெல்லி சோர்ஸ் நிரஞ்சன் வந்து அவருடைய யூடியூப் சேனலில் இதையும் போட்டிருக்கிறார்.
ம்.
என்ன அப்படின்னா, அவங்க அடுக்கடுக்கான பல்வேறு ஆதாரங்களை, அதாவது எலெக்ஷன் கமிஷன் தான் அதுவே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிச்சே, ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணது வேற.
ம்.
இப்போ ப்ரெஸ் மீட்டுங்கிற பேரில் அவங்களே ஆமாம் நாங்கள் அப்படித்தானே அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அதை வந்து குறிப்பிட்டு பாருங்க, ஒரு எலெக்ஷன் கமிஷன் மாதிரியா பேசுறாரு, அபத்தமாக பேசி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி RN Ravi போல அப்படி போல்டா பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவங்க சில இன்னும் திடுக்கிடும் ஆதாரங்களை அவங்க முன்வைக்கிறாங்க.
அண்ணாமலை மாதிரி பேசிக்கிட்டு இருக்காருங்க அவரு. பேசிட்டு இருக்காரு. ம். ம். என்னது?
என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இதே ஒரு உத்தவ் தாக்கரே சிவசேனா சார்பாக நாங்கள் ஷீரடி தொகுதி இருக்குதுங்க, அந்த ஷீரடி தொகுதியில் ஒரு பெண் வந்து வாக்காளர் வந்து ஓட்டு போட வந்தாங்க. அங்கே இருக்கிற பூத் ஏஜென்ட் பார்த்துட்டு இவங்க நம்ம ஏரியா மாதிரியே தெரியலையே, சந்தேகமாக இருக்கேன்னு அந்த பொண்ணை கூப்பிட்டு, எப்பா நீ எந்த ஊர்ப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து நான் இந்த ஊர் தாங்க, இந்த தொகுதி தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படியா, எங்கே இருக்கீங்க அப்படின்னா, நான் காலேஜில் படிக்கிறேன் அப்படின்னு. எங்கே இருக்கேன்னா நீ ஏரியா பேர் சொல்லணும்ல, நான் காலேஜ் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. சரி எந்த காலேஜுமா அப்படின்னு கேட்டால் காலேஜ் பேர் சொல்லவே இல்லை. அழுத்தி கேட்டிருக்காங்க, எந்த ஊர்மா நீ அப்படின்னா நம்ம வேறு ஸ்டேட்டு சொல்லுதான். அப்போ இதை வந்து இது என்னன்னு கேளுங்க, இவங்களோட சிசிடிவி ஃபுட்டேஜை தனியாக கொடுங்க அப்படின்னு அங்கே இருக்கிற பூத் ஏஜென்ட்ஸ் கேட்டிருப்பாங்க போல். ஆனால் எலெக்ஷன் அதிகாரிகள் கொடுக்கல.
கமிஷன் கொடுக்கல. ஏன்னா பெண்கள் பாவம், அவங்க இது கொடுக்கக்கூடாது.
அது எப்படி கொடுக்கறது, சரி அது சங்கடப்படுவாங்கல்ல அப்படின்னு அவங்க கொடுக்கல. உடனே வந்து என்ன பண்ணுறாங்க, உடனடியாக இது எல்லா விஷயத்தையும் அந்த பெண்கிட்ட பேசுறது, அந்த பெண்ணிட்ட அதை கேட்டது, எலெக்ஷன் ஆஃபீஸர் மறுத்தது, இது எல்லாத்தையுமே வீடியோவாக எடுத்து வச்சிருக்கிறாங்க சிவசேனா கட்சியினர். அந்த ஆதாரத்தை பின்னாடி எலெக்ஷன் முடிஞ்ச பிற்பாடு எலெக்ஷன் கமிஷன்கிட்ட ஒரு இதுவாக கம்ப்ளைண்ட் மாதிரி அவங்க எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கு மீது எந்தவித நடவடிக்கையுமே எடுக்கலை அப்படின்ற அந்த குற்றச்சாட்டையும் ஆதாரமாக முன் வச்சிருக்கிறாங்க.
ம்.
இது மட்டும் கிடையாது, ஒரு ஆரம்பத்துலேருந்து இந்த ப்ரெஸ் மீட்டில் ஜேர்னலிஸ்ட் கேட்டாலே இவர் என்ன சொல்றாருன்னா, யாருக்கு சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ணுங்க, ஒரு பிரமாண பத்திரத்தை கையெழுத்து போட்டு கொடுங்க, நாங்கள் வந்து விசாரிக்கிறோம்.
விசாரிக்கிறோம்.
யாரு கேட்டாலும் பிரமாண பத்திரம் தான், எது வேணாலும் இந்த கந்து வெட்டி வாங்குறீங்களா, எதுக்கு எடுத்தாலும் கையெழுத்து போடு, பாண்டு பத்திரத்தில் கையெழுத்து போடுமா இல்லை, அந்த கணக்கா இவர் வந்து பிரமாண பத்திரம் கொடு அப்படின்னு இருக்காரு.
ம். ஏன்னா இப்போ சொல்லி அதை ஒரு தீர்ப்பு வாங்கிட்டோம்னா இது பொய்யை ஈஸியாக நிரூபிச்சிடலாம், இனிமேல் எவனும் பேச மாட்டாங்க அடிப்படையில் பேசுறது.
அதுவுமே மிரட்டல் துணியில. அப்ப நீ அதுக்கு அந்த ஆதாரம் என்ன, இதுக்கு என்ன அப்படின்னு வந்து குழப்பற வேலை தான் இது.
ஆ.
இதையும் சும்மா இல்லை, சமாஜ்வாதி கட்சியின் சார்பில் இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசினவங்க, நாங்கள் அவராவது ராகுல் காந்தி கிட்ட ஒரு பிரமாண பத்திரம் கேட்டாருங்க, ஆனா நாங்கள் 18,000 பிரமாண பத்திரங்கள் பாண்டு பேப்பர்ல, பத்திர பேப்பர் இருக்குல்ல, பத்திர பேப்பர்ல எழுதி கையெழுத்து போட்டு 18,000 பாண்டு பத்திரங்களை நாங்கள் எலெக்ஷன் கமிஷன்ட்ட சப்மிட் பண்ணியிருக்கோம். அதன் மீதும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
ம்.
ஆனால் நேற்று அப்பட்டமாக ஒரு எலெக்ஷன் கமிஷனர் புலிகிட்டு போறாரு, இப்படி பிரமாண பத்திரம் கொடுங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், அப்போ நாங்கள் 18,000 கொடுத்துருக்கோமே, அது மீது என்ன நடவடிக்கை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ம்.
இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஓட்டு திருடப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் பேசத்தான் போகிறோம் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ம். ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி தெளிவாக சொன்னார்ல, இதை வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க எடுக்கலங்கிறது அடுத்த விஷயம்.
ம்
இதை மக்கள் மன்றத்தில் சொல்லணுங்கிறதா என்னோட கோரிக்கை.
ம்
நான் மக்கள் மன்றத்தில் வச்சுட்டேன், நீங்களும் மக்கள் மன்றத்தில் சொல்லுங்க.
ம்
மற்றதை ஜனங்க முடிவு பண்ணிப்பாங்க, யார் இதில் கோமாளிங்கிறத ஜனங்க முடிவு பண்ணிப்பாங்கன்னு அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு.
ம் ம் இப்ப அவருக்கு எந்த இடம் வந்து திடுக்கிடும் மேடம்னா, பாஜக இருந்து அனுராக் தாக்கூரே வந்து ஆமா ஆமா ராகுல் காந்தி தொகுதியிலையும் பாருங்க இவ்வளவு கூடி போச்சு.
ஏங்க இப்ப ரெண்டு கட்சியுமே சொல்லுது, ஆளுங்கட்சியும் சொல்லுது எதிர்கட்சியும் சொல்லுது. அப்ப ஆப்வியஸ்லி வந்து தப்பு நடந்திருக்கு தானே.
அப்ப இல்ல
இதே அனுராக் தாக்கூர் வந்து எலெக்ஷன் கமிஷன் மேல இப்ப நம்ம ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி அனுராக் தாக்கூர் வைக்கிறாரு அப்படின்னா நீங்க ஒரு கேஸ் போட வேண்டியதுதானே.
அப்ப இல்லாமலா சொல்றாரு இல்ல.
அப்ப எலெக்ஷன் கமிஷன் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கலாம்ல.
இப்ப சுத்தி சுத்தி இந்த பிரஸ் மீட்ல ராகுல் காந்தியை பத்தி பேச்சு வருதே தவிர, இப்ப ராகுல் காந்தி இப்படி பொதுவில் சொல்லிட்டாரு, அவர் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணி விளக்கம் சொல்லனா நடவடிக்கை எடுக்க பண்றாங்க. இதே விஷயத்த அனுராக் தாக்கூருக்கு நீங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க. இப்ப அந்த இடத்துல இடிக்குது இல்ல.
ம்
அப்ப இது சுத்தி வளைச்சு இவர் எதுக்காகவோ எதையோ பண்றாரோ அப்படின்ற சந்தேகம் எழுது.
அது என்ன ஆளுநர் வேலைக்கு அவட அப்படியா பண்ணுவாரு? என்னடா இது, என்னது
இல்ல நான் அதுதான் இப்ப சொல்ல வந்தேன். இந்த பிரஸ் மீட் மூலியமாக ஒன்னே ஒண்ணு வந்து தெளிவா தெரியுது,
இந்தியாவுக்கு ஒரு ஆளுநர் கிடைத்து விட்டார்.
இன்னும் இவர் வந்து ஆளுநரா போக வேண்டிய அனைத்து தகுதியும் படைத்த ஒரு நபர்.
சரி இப்படிலாம் தப்பா நினைக்கிறாரா?
என்ன
குடியரசுத் தலைவர் ஆகிறதுக்கு அனைத்து தகுதி இருக்கிறா அவருக்கு.
ரொம்ப பர்ஃபெக்டா இருக்குது.
ஆமா ஆமா, என்னது
அதனால சார் பிரைட் ஃபியூச்சரு. ஆனா இனிமே வந்து ஒன்னே ஒண்ணு தெளிவா தெரியுது, இனிமே ஊர்ல எவனோ நீ எல்லாம் மாடு மேய்க்கிறதா லாய்க்குன்னு திட்ட போறது இல்லை, படிக்காத இருக்கு போடா ஐஏஎஸ் போடா ஐபிஎஸ் அப்படின்னு தான் திட்ட போறாங்க.
அப்படிதான் திட்டம். ஆமா
அப்படியான நிலைக்கு இந்தியாவை கொண்டு வந்து இது ஒரு வளர்ச்சி இல்லை, இப்படி ஒரு வளர்ச்சியான நிலையை கொண்டு வந்து விட்டது.
ஆமா ஆமா ஆமா, படிக்காதவங்க அப்படி பேச பார்த்தா ஐஏஎஸ்ஏ இப்படி பேச வச்சிருக்காங்கல்ல, அது எவ்வளவு பெரிய சாதனை.
இந்த சாதனையை காட்டி உண்மையிலுமே பாஜகவிற்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.